நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு முக்கியமான மூணு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று, நாளைக்கு இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் tarrif யூஎஸ் வந்து டிப்ளாய் பண்ணுறாங்க இந்தியா மேலே. ஸோ அதை எப்படி இந்தியா சமாளிக்க போகுது, அதை பற்றின ஒரு விஷயம். ரெண்டாவது, சைனாவுக்கு ஒரு மிரட்டல் விடுத்திருக்காரு ட்ரம்ப், அங்கே வந்து இரநூறு பர்சன்ட் உங்க மேலே tarrif போடுவோம்னு சொல்லிட்டு, அதை பற்றின ஒரு ஆர்டிகல். அதுக்கு அடுத்தது நம்மளுடைய சிடிஎஸ் அவரு ஃபியூச்சர் வார்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இந்த மூணு விஷயத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். நான் உங்கள் கார்த்தி, irumunai kathi சேனலுக்கு உங்களை அன்புடன் வர வைக்கிறேன். ஸோ நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து நம்ம நாட்டில் பொருளாதாரத்துக்கு ஒரு பெரிய பதட்டம் இருக்கு. அதுக்கு என்ன காரணம்? இந்த donald trump கொண்டு வந்த ரெசிப்ரோக்கல் tarrif தான். ஆகஸ்ட் இருபத்தி ஏழு, அதாவது நாளையிலிருந்து அமெரிக்காவோட ஃபிஃப்டி பர்சன்ட் tarrif நடைமுறைக்கு வருது. இப்போ அமெரிக்காவின் ஃபிஃப்டி பர்சன்ட் tarrif அண்ட் இந்திய பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல எந்தெந்த ப்ராடக்ட்ஸ்லாம் இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் tarrif அப்ளிகபிள் இல்லைன்னு பார்ப்போம். மருந்துகள், எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், செமிகண்டக்டர்ஸ், அப்புறம் கனிமங்கள், சில மெட்டீரியல்ஸ், அதாவது ரேர் எர்த் மெட்டீரியல்ஸ், இதுக்கெல்லாம் வந்து இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் tarrif வந்து அப்ளிகபிள் இல்லை. இதை தவிர்த்துட்டு மற்ற எல்லா பொருட்களுக்கும் இந்த வரி அமலுக்கு வரப்போகுது. இந்தியாவோட மொத்த ஏற்றுமதியில எண்பத்தி ஏழு பில்லியன் அளவுக்கு அமெரிக்காவுக்கு தான் போகுது. இது நம்ம ஜிடிபியில் டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டா இருக்குது. இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ ஏன்னா இதை சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா விஷயம் இருக்கு. அதாவது மோடிஸ் அனாலிட்டிக்ஸ். இந்த மோடிஸ்ன்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம், ஒரு நாட்டோட வளர்ச்சி, இதை பத்தியெல்லாம் துல்லியமா கணிச்சு சொல்ற ஒரு ஃபினான்ஷியல் சர்வீஸ் கம்பெனி. ஸோ இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, இந்த வரியால இந்தியாவோட ஜிடிபி வளர்ச்சியில ஜீரோ பாயிண்ட் செவன் பர்சன்ட் குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த டாரிஃபால குறையக்கூடிய இந்த ஜீரோ பாயிண்ட் செவன் பர்சன்ட்டை எப்படி சமாளிக்க வழி கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்றதான் பார்க்க போறோம். இந்த பிப்டி பர்சன்ட் டாரிஃப்க்கு இந்தியா கொடுத்த பதிலடி. இந்த சவாலை சமாளிக்க நம்ம பிரதமர் ஒரு சூப்பர் பிளானை சுதந்திர தினத்தன்னைக்கு அறிவிச்சார். அதுதான் ஐம்பது பில்லியன் நிவாரண திட்டம். இதுல மூணு முக்கிய பகுதிகள் இருக்கு. ஒன்னு, செமிகண்டக்டர் துறைக்கு ஆதரவு. எதிர்காலத்துல தேவைக்கேற்ப தொழில்நுட்ப வசதிகளை வலுப்படுத்த இது உதவும். அடுத்தது பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு ஊக்குவிப்பு. அதாவது மூணு கோடி இளைஞர்களுக்கு ரூபாய் பதினஞ்சாயிரம் ஒரு முறை ஊக்கத்தொகையா வழங்கப்படும். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள். இதுதான் இந்த மொத்த திட்டத்தோட முக்கியமான பகுதி. ஜிஎஸ்டி திருத்தம் எப்படி உதவும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போதைக்கு நம்ம ஜிஎஸ்டி முறை கொஞ்சம் சிக்கலா இருக்கு. அதாவது அஞ்சு பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட், பதினெட்டு பர்சன்ட், அப்புறம் இருபத்தெட்டு பர்சன்ட்டும் பல அடுக்குகளா வச்சிருக்காங்க. இதுல சிக்கலும் அப்புறம் வரி ஏய்ப்பும் அதிகமா காணப்படுது. உதாரணத்துக்கு ஒரு பாப்கார்ன் கூட அது எப்படி பேக் செய்யப்படுது அப்படின்றத பொறுத்து வரி மாறும். இப்போ ரோட் சைட்ல பாப்கார்ன் வச்சு விற்கிற கடைக்கு ஒரு விதமான வரி, அந்த பாப்கார்னை கடைங்கள்ல, அதாவது பேக் பண்ணி கடைங்கள்ல வச்சு விற்கிறவங்களுக்கு ஒரு விதமான வரி, அதே பாப்கார்னை பேக் பண்ணி சினிமா தேட்டர்ல வச்சு வித்தா அதுக்கு ஒரு வரி. இந்த மாதிரி பலதரப்பட்ட ஸ்லாப் வந்து நம்ம கிட்ட இருக்கு. பட் புதிய ஜிஎஸ்டி சீர்திருத்தம் என்ன சொல்லுதுன்னா, இந்த நாலு அடுக்குகளுக்கு பதிலாக வெறும் ரெண்டு அடுக்குகளை கொண்டு வந்திருக்காங்க. ஒன்னு அஞ்சு பர்சன்ட், இன்னொன்னு பதினெட்டு பர்சன்ட். இதனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பொருட்கள் வந்து மலிவான விலைக்கு மாறும். அதாவது பன்னெண்டு பர்சன்ட்ல இருந்து இருபத்தெட்டு பர்சன்ட் வரை இருந்த அடுக்குல இருந்து பொருட்கள் இப்போ அஞ்சு பர்சன்ட்ல இருந்து பதினெட்டு பர்சன்ட்டுக்குள்ள வந்து போகுது. இதனால நிறைய பொருட்களோட விலை வந்து குறையும், உள்நாட்டு நுகர்வு அதிகரிக்கும். விலை குறைஞ்சா மக்கள் அதிகமா வாங்குவாங்க. நம்ம ஜிடிபியில கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட் உள்நாட்டு நுகர்வு தான். இது நம்ம பொருளாதாரத்துக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ஜிஎஸ்டி வரி குறைப்பது மூலமா நம்ம பொருளாதாரம் ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் வளர்ச்சி அடையும்னு எதிர்பார்க்கப்படுது. இது அமெரிக்காவால ஏற்பட்ட ஜீரோ பாயிண்ட் செவன் பர்சன்ட் இழப்பை ஓரளவுக்கு ஈடு செய்யும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சின் குட்ஸ், அதாவது பான் மசாலா, புகையிலை, அப்புறம் எக்ஸ்பென்சிவ் கார், சொகுசு கார்ஸ்லாம் இருக்கு இல்லையா அது, அப்புறம் அந்த ஆன்லைன் கேமிங்ஸ் போன்ற பொருட்களுக்கு நாற்பது பர்சன்ட் வரியை அறிமுகப்படுத்த போறாங்க. இது அரசுக்கு வருவாய் இழப்பை ஈடு செய்ய உதவும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ஜிஎஸ்டி திருத்தம் முழுமையான தீர்வா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஜிஎஸ்டி திருத்தம் பொருளாதாரத்துக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுத்தாலும் அது எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஆகாது. பாதிக்கப்படும் துறைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஜவுளி, ஆபரணங்கள், தோல் பொருட்கள், அப்புறம் கடல் உணவுகள், ரசாயனங்கள் போன்ற ஏற்றுமதி சார்ந்த தொழில்கள் இன்னும் பெரிய பாதிப்பை சந்திக்கும். இங்க வேலை செய்யற லட்சக்கணக்கான ஊழியர்களுக்கு வேலையை போகிற அபாயமும் இருக்கு. இதுக்கு மாற்று வழி எதனா இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பாதிப்பை சமாளிக்க அமெரிக்காவை தவிர சீனா அல்லது ஐரோப்பிய யூனியன் போன்ற புதிய சந்தைகளை நம்ம தேட வேண்டி இருக்கு. அரசு இந்த நடவடிக்கையை ஆல்ரெடி எடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்கு. மேலும் பருத்தி மீதான இறக்குமதி வரியை நிறுத்துவதன் போன்ற சில நடவடிக்கைகளையும் கவர்மெண்ட் வந்து எடுத்திருக்காங்க. ஓகே, இது மொத்த பிரச்சனையும் தீர்க்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓரளவுக்கு தீர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆக அமெரிக்கானுடைய வரிகளை ஜிஎஸ்டியில கொண்டு வந்த சில சீர்திருத்தங்கள் மூலியமா ஓரளவுக்கு ஈடு செய்ய முடியும் அப்படின்னு நம்பப்படுது. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ donald trump அமெரிக்கால இருந்து ஒரு பெரிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்க கிட்ட நிறைய கார்ட்ஸ் இருக்கு, அதாவது we have more cards அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதுக்கு அப்படின்னா சைனாவோட எக்கனாமியை அவரால் ஒழிச்சிட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது உண்மையிலே அவர்கிட்ட கார்ட்ஸ் நிறைய இருக்கா, இல்ல சைனாவோட எக்கனாமி அவரால் அழிச்சிட முடியுமா அப்படின்றத ஒரு புள்ளிவிவரத்தோட பார்க்கலாம். சரி, இப்போ ட்ரம்ப் கிட்ட என்னென்ன கார்ட்ஸ்லாம் இருக்கு? அவருடைய ஃபேவரட் முதல் கார்டு என்னன்னு பாத்தீங்கன்னா tarrif. சில முக்கியமான ரேர் எர்த் மினரல்ஸுக்கு சீனா ஏற்றுமதியை கட்டுப்படுத்தினா இருநூறு பர்சன்ட் வரி போடுவோம் அப்படின்னு மிரட்டிருக்காரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா தொழில்நுட்ப தடை, அதாவது அமெரிக்கா செமிகண்டக்டர் போன்ற அதிநவீன தொழில்நுட்பங்களை சீனா கம்பெனிகளுக்கு விற்கிறதுக்கு அதிக கட்டுப்பாடுகளை விதிக்க முடியும். இது சீனாவோட தொழில்நுட்ப வளர்ச்சியை கட்டுப்படுத்த உதவும் அப்படின்னு சொல்றாப்ல. அடுத்து பாத்தீங்கன்னா பினான்சியல் மார்க்கெட், அதாவது நிதி சந்தைகள், நம்ம ஷேர்ஸ் அண்ட் பாண்ட்ஸ் இருக்கு இல்லையா, இது சீன கம்பெனிகள் அமெரிக்க நிதி சந்தையில பணம் திரட்டுறதுக்கு கடினமாக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஓகே, அடுத்து பார்த்தா கூட்டணி அழுத்தம், அதாவது அமெரிக்கனோட அலைஸை வச்சு அவர் மேட்டர். அது எப்படி பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவோட நட்பு நாடுகளை சீனாவுக்கு எதிராக கொள்கைகளை ஆதரிக்க சொல்லி அழுத்தம் கொடுக்கலாம். இது உலக அளவிலான வர்த்தக சங்கிலி, அதாவது சப்ளை செயினை சீர்குலைக்கும்னு சொல்லப்படுது.
ஓகே, அவர்கிட்ட மட்டும்தான் கார்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா இல்ல, சீனா கிட்டையும் இதே மாதிரி கார்டுலாம் நிறையவே இருக்கு. சீனாவோட பதிலடி எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா, அமெரிக்கா அதிக வரி விதிச்சா சீனாவும் கூட அமெரிக்க பொருட்களுக்கு அதிக வரியை போட முடியும். உதாரணத்துக்கு அமெரிக்க விவசாய பொருட்கள், அதாவது கிட்டத்தட்ட நூத்தி இருபது பர்சன்ட் வரைக்கும் அவங்க விதிச்சாங்க. சோயா பீன்ஸ், விமானங்கள், கார்கள் போன்ற பொருட்கள் எல்லாம் இந்த வரிகளால பாதிக்கப்படும். அடுத்தது முக்கியமான பொருட்களும் ஏற்றுமதி செய்யாம கட்டுப்படுத்துறது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ரேர் எர்த் மினரல்ஸ். இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் சீனாவுல அதிகமா இருக்கு. இது எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் ராணுவ தளவாடங்கள் தயாரிக்க ரொம்ப முக்கியம். இதோட ஏற்றுமதியை கண்ட்ரோல் பண்றது மூலியமா அமெரிக்கன் தொழிற்சாலைகளை திணறடிக்க முடியும் அப்படின்றதும் ஒரு கோட்பாடு. அடுத்து பாத்தீங்கன்னா அமெரிக்க கம்பெனிகளுக்கு குறி வைக்கிறது. சீனா அமெரிக்க கம்பெனிகளுக்குள்ளே செயல்படுறத கஷ்டமாக்கலாம். அதோட நம்பகமற்ற நிறுவனங்கள், அதாவது அன்ரிலையபிள் என்டிட்டி லிஸ்ட், அந்த பட்டியல்ல அமெரிக்க கம்பெனிகளை சேர்த்து அவங்களோட வர்த்தகம் மற்றும் முதலீட்டை கட்டுப்படுத்தலாம். அடுத்தது புதிய கூட்டணிகளை பார்க்கறது. அதாவது சீனா, இந்தியா, Russia போன்ற நாடுகளோட உறவுகளை வலுப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது அமெரிக்காவை சாராத புதிய வர்த்தக மையங்களை உருவாக்க அவங்களுக்கு உதவுது. உண்மையான பொருளாதார பாதிப்புகள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ட்ரம்பினுடைய பேச்சுக்கள் கொஞ்சம் அதிரடியா இருந்தாலும் ரெண்டு நாடுகளின் பொருளாதாரமும் ஒன்றோட ஒன்று பிணைந்து தான் இருக்கு. ஒரு நாட்டை முழுசா அழிக்கிறது சாத்தியம் இல்லை. ஆனாலும் இந்த வர்த்தக போரால பல பாதிப்புகள் ஏற்படும். உலக வர்த்தக இழப்பு, அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வரிகளால உலகளாவிய வர்த்தகம் ஜீரோ பாயிண்ட் டூ பர்சன்ட் குறையும் கணிக்கப்பட்டிருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா குளோபல் சப்ளை செயின், அது என்ன பிரச்சனையாகும் அப்படின்னா வரிகளை தவிர்க்க கம்பெனிகள் அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கு வெளியே தங்கள் உற்பத்தியை மாத்திக்கிட்டு இருக்காங்க. இது உலக வர்த்தக சங்கிலியில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்புறம் குறிப்பிட்ட துறைகள்ல பாதிப்பு. இந்த வரிகள் சில துறைகளை மட்டும் குறிவைப்பதனால சில கிராமப்புற விவசாய பகுதிகள் மற்றும் குறிப்பிட்ட உற்பத்தி தொழில்கள் பெரிய அளவுல பாதிக்கப்படும். இதெல்லாம் தான் இந்த மாதிரி ட்ரம்ப் வந்துட்டு கொண்டு வந்த இந்த பிரச்சனைகள்னால வரக்கூடிய பாதிப்புகளா பார்க்கப்படுது. அடுத்து நம்மளுடைய விஷயத்துக்கு வரும். நம்ம நாட்டினுடைய முப்படை தளபதி, அதாவது chief of defence staff general Anil Chauhan அவர்கள் ராணுவ கல்லூரியில் நடந்த ரன் சம்வாத் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில அதிரடியான பேச்சை ஒண்ணு கொடுத்திருக்காரு. இது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமாதானம் வேணும்னா நம்ம போருக்கு தயாரா இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அவர் பேசும்பொழுது, இந்தியா சமாதானத்தை விரும்பும் நாடுதான், ஆனா சமாதானத்தை பத்தி மட்டும் பேசிக்கிட்டு இருக்க முடியாது, சக்தி இல்லாத சமாதானம் ஒரு கனவு மாதிரி அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. சமாதானம் வேணும்னா போருக்கு தயாரா இருங்க அப்படின்ற லத்தீன் மொழியோட வாசகத்தை அவரு சுட்டி காட்டி பேசியிருக்காரு. ஒரு முக்கிய தகவலையும் அவர் வெளியிட்டார். கடந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது பல்காம் தாக்குதல் நடந்துச்சு இல்லையா, அந்த தாக்குதலுக்கு பதிலடியா இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடியல, அது இப்பவும் நடந்துகிட்டு தான் இருக்கு அப்படின்னு அவர் சொன்னார். மேலும் அவர் சொல்லும்போது எதிர்காலத்துல போர் எப்படி இருக்கும் அப்படின்ற முக்கிய விஷயங்களை வந்து அவரு நமக்கு சொல்லியிருக்காரு. முதல்ல அவர் சொன்னது என்னன்னா, போருக்கான ஆர்வம் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதாவது அரசியல் நோக்கங்களை அடைய சில நாடுகள் சிறிய கால போர்களை நடத்த அதிக முயற்சி செய்யறாங்க அப்படின்னு அவர் சொல்றார். அடுத்தது பாத்தீங்கன்னா போருக்கு சமாதானத்துக்கும் வித்தியாசம் இல்லை அப்படின்றதையும் அவர் முன்வைக்கிறார். முன்னெல்லாம் போர்னு அறிவிப்பாங்க. இப்போ ஒரு நாட்டு மேல சண்டை போடுறோம்னா வார் வந்து டிக்ளேர் பண்ணுவாங்க. ஆனா இப்போ அது மாதிரி இல்லை. இப்போ நடக்கிறது எல்லாமே ஒரு தொடர்ச்சியான போட்டி, அப்புறம் நெருக்கடி, மோதல், சண்டை, இப்படி போய்கிட்டே இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. மூணாவது பாத்தீங்கன்னா மக்களின் முக்கியத்துவம். முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நிலத்துக்காகவோ அல்லது ஒரு சித்தாந்த கோட்பாடுக்காகவோ மக்களை வந்து பலி கொடுக்குறாங்க. ஆனா இப்போ அப்படி இல்லை. மக்கள் ஒவ்வொருவரும் ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. அடுத்தது பாத்தீங்கன்னா வெற்றியின் வரையறை, அதாவது வின் பண்றதுன்னா என்ன அப்படின்னு ஒரு புது டெபனேஷனே அவர் கொடுத்துருக்காரு. முன்ன ஒரு போர்ல எத்தனை வீரர்களை கொன்னோம், எத்தனை ஆயுதங்களை அழிச்சோம் அப்படின்னு ஒரு வெற்றியை வந்துட்டு கணிக்கப்படுது. ஆனா இப்போ எப்படின்னு பாத்தீங்கன்னா ஆபரேஷனோட வேகம், ஒரு இலக்கை வந்து துல்லியமா தாக்கும் திறன், இதெல்லாம் ஒரு புதிய வெற்றியின் அளவீடுகளா பார்க்கப்படுது அப்படின்னு அவர் சொல்றாரு. இன்னொன்னு முக்கியமா அவர் சொன்னது என்னன்னா வளர்ந்த இந்தியா, அதாவது வளர்ந்த மற்றும் பாதுகாப்பான இந்தியா. சார் என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்தியாவை ஒரு வளர்ந்த நாடா மாத்தணும்னா அது கூடவே ஆயுத பலம் கொண்ட பாதுகாப்பான மற்றும் தன்னிறைவு பெற்ற நாடாகவும் இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்திருக்காரு. நம்ம மூணு ராணுவ படைகளும், அதாவது தரைப்படை, கடற்படை, அப்புறம் ஏர்ஃபோர்ஸ், இவங்க எல்லாமே ஒன்னா ஒருமித்து வேகமாகவும் துல்லியமாகவும் செயல்படணும் அப்படின்னு அவரு சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்ப போர் எங்கெல்லாம் நடக்குதுன்னா கிரவுண்ட்ல நடக்குது, அப்புறம் கடல்ல நடக்குது, அப்புறம் ஏர்ல நடக்குது, ஈவன் சைபர் விண்வெளியில நடக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து போர் வந்து மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த வீடியோ நான் உங்களுக்கு மூணு விஷயங்களை பத்தி ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, நம்ம வீடியோக்கெல்லாம் லைக் பண்ணுங்க. எந்த சப்ஜெக்ட் பத்தி உங்களுக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம ரிசர்ச் பண்ணி போடலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye.